Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Bhagavad Gita உண்மை உருவில் பதினெட்டாவது அத்தியாயம் பதினான்காவது ஸ்லோகம். அதிஷ்டானம் ததா கர்த்தா காரணம் ச பிருதக்விதம் விவிதாஷ பிருதக் சேஷ்டா தெய்வம் சைவாத்ர பஞ்சமம். மொழிபெயர்ப்பும் பொருளுரையும் வழங்கியவர் அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் ஸ்தாபக ஆச்சாரியர் தெய்வ திரு பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர். செயலுக்கான இடம் உடல், செய்பவன் பல்வேறு புலன்கள், பலதரப்பட்ட முயற்சிகள், இறுதியாக பரமாத்மா இவையே செயலுக்கான ஐந்து காரணங்களாகும். பொருளுரை. அதிஷ்டானம் எனும் சொல் உடலை குறிக்கும். உடலினுள் உள்ள ஆத்மா செயலின் விளைவுகளுக்காக செயல்படுவதால் கர்த்தா செய்பவன் எனப்படுகிறான். அறிபவனும் செய்பவனும் ஆத்மாவே என்பது ஸ்ருதியில் கூறப்பட்டுள்ளது. ஏஷஹி திரஷ்டா ஸ்ரஷ்டா, பிரஷ்ன உபனிஷத் ஃபோர் பாயிண்ட் நைன். இது வேதாந்த சூத்திரத்திலும் ஞோத ஏவ கர்த்தா சாஸ்திரார்த்த பத்பாத் ஆகிய பதங்களில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. செயல்களுக்கான கருவிகளே புலன்கள். புலன்களை கொண்டு ஆத்மா பல்வேறு வழிகளில் செயல்படுகின்றது. ஒவ்வொரு செயலுக்கும் வெவ்வேறு முயற்சி உள்ளது. ஆனால் ஒருவனது எல்லா செயல்களுக்கும் அவனது இதயத்தில் நண்பனாக அமர்ந்திருக்கும் பரமாத்மாவின் இச்சையை பொறுத்ததே. முழுமுதற் கடவுளே உன்னத காரணம். இத்தகு சூழ்நிலையில் இதயத்தினுள் வீட்டுள்ள பரமாத்மாவின் வழிகாட்டுதலின் கீழ் கிருஷ்ண உணர்வில் எவர் ஒருவன் செயல்படுகின்றானோ அவன் இயற்கையாகவே எந்த செயலாலும் பந்தப்படுவதில்லை. பூரண கிருஷ்ண உணர்வில் இருப்பவர்களின் செயல்களுக்கு இறுதியான பொறுப்பாளிகள் அவர்கள் அல்ல. எல்லாம் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் பரமாத்மாவின் பரம இச்சையை சார்ந்தவை.
நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய புத்தலே ஸ்ரீமதே பக்தி விகாஸ் சுவாமி இதி நாமினே. நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய புத்தலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி இதி நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাত্য தேசதாரிணே. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்த பிருந்த. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அதிஷ்டானம் ததா கர்த்தா கரணம் ச பிருதக் விதம் விவிதாச்ச பிருதக் சேஷ்டா தெய்வம் சைவாத்திர பஞ்சமம். செயலுக்கான இடம் உடல், செய்பவன் பல்வேறு புலன்கள், பலதரப்பட்ட முயற்சிகள், இறுதியாக பரமாத்மா. இவையே செயலுக்கான ஐந்து காரணங்களாகும். ஹரே கிருஷ்ணா. Bhagavad Gita பதினெட்டாவது அத்தியாயத்தில் முடிவு துறவின் பக்குவம் என்ற தலைப்பில் பதினான்காவது ஸ்லோகம். இது இதுக்கு முந்தைய பதிமூன்றாவது ஸ்லோகத்தோட ஒரு தொடர்ச்சின்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி ஸ்லோகத்தில் கிருஷ்ணன் சொல்றார், பஞ்சைதானி மகாபாஹோ காரணானி நிபோதமே சாங்கியே கிருதாந்தே புரோக்தானி சித்தே சர்வ கர்மணாம். பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, செயல்கள் அனைத்தும் நிறைவேற்றுவதற்கு வேதாந்தத்தின்படி ஐந்து காரணங்கள் உள்ளன. பஞ்சைதானி, ஐந்து காரணங்கள் உள்ளன. அவற்றை தற்போது என்னிடம் இருந்து அறிந்து கொள் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்லியிருக்கார். இப்போ இன்னைக்கு ஸ்லோகத்தில் அந்த ஐந்து காரணங்கள் என்ன அப்படின்றத விளக்குறார். முதல்ல அதிஷ்டானம், செயலுக்கான இடம், அதாவது உடல் ஒரு முக்கிய ஒரு காரணம். ரெண்டாவது பல்வேறு புலன்கள். ஆ சரி ரெண்டாவது செய்பவன் கர்த்தா. அப்புறம் பல்வேறு புலன்கள், அப்புறம் பலதரப்பட்ட முயற்சிகள், கடைசியில் பரமாத்மா.
ஸோ இப்போ இந்த ஐந்து காரணங்கள், ஒரு செயல் நடக்க செயல்படுது, ஒரு செயல் செய்யப்படுது அப்படின்னா இந்த ஐந்தும் கருத்தில் கொள்ளப்பட வேண்டும். இந்த ஐந்தும் இல்லாமல் குறிப்பாக இல்லை பரமாத்மாவை கருத்தில் கொள்ளாமல் எந்த ஒரு செயலும் செய்யப்படும் செய்யப்படுறது அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா அது முட்டாள்தனம். ஸோ கண்டிப்பாக உபதிருஷ்டா அனுமந்தா நம்மளுடைய எல்லா செயல்களுக்கும் சாட்சியாக இருந்து கொண்டு நம்ம செயல்கள் செய்வதற்கு அனுமதி அளித்து கொண்டு இருப்பவர் பரமாத்மாவான பகவான். எல்லாருடைய இதயத்திலும் ஈஸ்வர சர்வபூதானாம் ஹிருதேஷ அர்ஜுன திஷ்டதி, எல்லாருடைய இதயத்திலும் அவர் பரமாத்மாவாக வீற்றிருக்கிறார். ஸோ அவர் அவருடைய அனுமதி இல்லாமல் யாரும் எந்த காரியத்தையும் செய்திட முடியாது. ஸோ அதனால தான் இங்கே ஸ்ரீல பிரபுபாதர் சொல்கிறார், ஒருவனது எல்லா செயல்களுக்கும் அவனது இதயத்தில் நண்பனாக அமர்ந்திருக்கும் பரமாத்மாவின் இச்சையை பொறுத்ததே. ஸோ முழுமுதற் கடவுளே உன்னத காரணம். ஸோ அப்போது பகவானுடைய விருப்பம் என்னன்னு நமக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா நம்ம செயல்கள் செய்கிறதுனுடைய விளைவுகள் நமக்கு இல்லாமல் போகும். அதுதான் கிருஷ்ண உணர்வு அப்படிங்கிறது. கிருஷ்ண உணர்வுன்றது கிருஷ்ணருடைய விருப்பத்தின்படி செயல்படுறது. அப்போது அந்த செயல்களுக்கு விளைவுகள் கிடையாது. ஸோ பொதுவாக கர்மா, விகர்மா, அகர்மா அப்படின்னு செயல்களின் விளைவுகள் மூன்று விதமாக இருப்பதை நம்ம கேள்விப்படுறோம். சாஸ்திரங்கள் அது சொல்லுது. இப்போது கர்மா அப்படின்னு பொதுவாக சொல்லும்போது சாஸ்திரங்களில் என்ன பரிந்துரைக்கப்பட்டிருக்கோ அந்த செயல்கள், அதுக்கான விளைவு அது கர்மா. இப்போ சாஸ்திரங்களில் எந்த செயல்கள் செய்யக்கூடாது அப்படின்னு தடை செய்யப்பட்டிருக்கோ அந்த செயல்களும் செயல்களுக்கான விளைவும் விகர்மா என்று சொல்லப்படுது. இது ரெண்டுத்திற்கும் அப்பாற்பட்டு ஒரு விதத்தில் சொல்லணும்னா இது ரெண்டுமே பக்தி பார்வையிலிருந்து பார்க்கும்போது இது ரெண்டுமே மோசமானது. இது ரெண்டுமே நமக்கு நன்மை தரக்கூடியது கிடையாது. அது எப்படிங்க? இப்போது விகாரமாக மோசமானது, அது நன்மை தரக்கூடியது இல்லை, அது துன்பத்தை தரக்கூடியது, நம்ம நரகத்துக்கு அனுப்பக்கூடியது அப்படின்றது நம்மளால் புரிஞ்சிக்க முடிகிறது. ஏன்னா அது விகர்மான்றது பாவ செயல்களின் விளைவுகள். ஆனால் கர்மா ஏன் கெட்டது? கர்மா ஏன் மோசமானது? கர்மா நல்லது தானே, புண்ணிய செயல்கள் தானே அப்படின்னு கேள்வி எழலாம். நிறைய பேர் அப்படி நினைக்கிறாங்க. நிறைய பேருக்கு அது புரிதல் புரியுதோ அதை பற்றின புரிதல் இல்லாமல் இருக்காங்க. அதனால தான் இந்த பெயரளவில் ஹிந்துக்கள்னு சொல்லிக்கிறவங்க பெரும்பாலும் தொண்ணூற்றொம்பது புள்ளி ஒம்பது சதவீதம் எல்லாருமே இந்த புண்ணிய செயல்களும் பக்தி செயல்களும் ஒன்று தான் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது அப்படி அல்ல. பகவானினுடைய புனித நாமத்துக்கு எதிரான பத்து அபராதங்களில் எட்டாவது அபராதம் அது. நம்ம வேதத்தில் கர்மகாண்ட பகுதியில் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு புண்ணிய செயலுக்கு சமமாக இந்த திருநாம உச்சாடனத்தை கருதினோம்னா அது அபராதம்னு சொல்லப்படுது. அது மாதிரி தான் இப்போ இந்த பக்தி செயல்கள், பௌத்திகமான புண்ணிய செயல்கள் எல்லாம் சமமானது அப்படின்னு நம்ம கருதக்கூடாது. எல்லாம் ஒன்று தான் அப்படின்னு நம்ம நினச்சிடக்கூடாது. பக்தி செயல்கள் அப்படின்றது பகவானின் திருப்திக்காக செய்யப்படுற செயல்கள், பகவானின் விருப்பத்தின்படி, ஆச்சாரியர்களின் வழிகாட்டுதலின்படி, குருவோட வழிகாட்டுதலின்படி செய்யப்படக்கூடிய செயல்கள் பக்தி செயல்கள். அதுதான் பக்தி. இப்போது கர்மகாண்ட பகுதிகளில் சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கிற புண்ணிய செயல்கள், அப்கோர்ஸ் சாஸ்திரங்கள் அல்டிமேட்டாக பகவான்கிட்ட இருந்து வரக்கூடியது தான், பகவான் உபதேசித்தது தான். ஆனாலும் பகவான் அது அறிவில்லாதவர்கள் செய்யக்கூடிய செயல்கள் அப்படிங்கிறார். அது காமை சைத ஹிருத ஜானா, ஞானத்தை மாயாவால் இழந்தவர்கள் இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபடுறாங்க. தேவ தேவதா வழிபாடு, பௌத்திக லாபங்களை வேண்டி சொர்க்கலோகம் போகிறது, இந்த மாதிரியான பௌத்திக பலன்களுக்கான பௌதிக புலனின்பத்திற்கான செயல்களில் ஈடுபடுறது புத்திசாலி மனிதனுக்கான செயல்கள் கிடையாது. காரணம், அது எல்லாத்தையும் அது எல்லாம் இந்த பௌத்திக உலகத்திலே நம்மளை வச்சிட்ருக்கு. ஆ பிரம்மா புவனாலோக புனராவர்த்தின அர்ஜுனா, பிரம்மலோகத்துக்கே போனால் கூட இந்த உலகத்தில் நம்ம இன்பத்தை அனுபவிக்கணும்னு நினச்சோன்னா அது திரும்ப திரும்ப இந்த உலகத்தில் நம்ம பிற பிறப்பு இறப்பு சுழற்சியில் சிக்க வைக்கிறது. இந்த பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து நம்மளால் விடுபடவே முடியாது பௌதிக செயல்களில், பௌதிக புலனின்பத்தில் ஈடுபட்டு இருக்கிற வரைக்கும். அப்படி பௌதிக புலனின்பத்தில் ஈடுபடுறதுக்காக ஈடுபடும்போது நம்ம சில சமயத்தில் முட்டாள்தனமாக பகவான்கிட்டே கூட இதே புலனின்பத்தை வேண்டுறோம். ஸோ இது சார்ந்து சில பிரபுபாதர் ஒரு கதை, அழகான ஒரு கதை சொல்லுவார். இந்த கதை என்ன அப்படின்னா, ஒரு வயதான பெண்மணி ஒரு பெரிய விறகு கட்டை தூக்கிட்டு காட்டு வழியாக நடந்து வந்துட்டு இருக்காங்க. நல்ல கனமான விறகு கட்டு. அந்த விறகு கட்டை எப்படியோ அவங்க தலையிலிருந்து கீழே விழுந்துருது. இப்போ இவங்களால் அந்த கனமான விறகு கட்டை தூக்கி வைக்க முடியல தலையில். அதனால் ரொம்ப வருத்தப்பட்டு, ஐயோ என் விறகு கட்டை விழுந்துருச்சே, திரும்ப இதை நான் தூக்கிட்டு போகணுமே, எப்படி தூக்கிட்டு போகிறது அப்படின்னு நினச்சி கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறாங்க. கடவுளே எனக்கு உதவி பண்ணு. ஸோ இவங்க பிரார்த்தனை கேட்டு பகவான் முன்னாடி வந்து நின்று என்ன வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்குறார். கடவுளே இப்போ வந்துட்டார் முன்னாடி முன்னாடி வந்து நின்று கேட்குறாரு, என்ன வர வேணும் கேளு அப்படின்னு கேட்குறார். அப்போ இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, அந்த விறகு கட்டை தூக்கி தலை மேலே வைங்கன்றாங்க.
இப்போ பகவானே முன்னாடி வந்து நிற்கிறார். பகவானால கொடுக்க முடியாதுன்றது எதுவுமே கிடையாது. அப்படி ஒரு வினாடியில் அவர் மோட்சத்தை கொடுக்கலாம், அல்லது அந்த விறகு கட்டு தூக்க வேண்டிய அவசியமே இல்லாமல் அளவில்லா செல்வத்தை கொடுக்கலாம், என்ன வேணா கொடுக்கலாம் பகவான். பகவான்கிட்ட இல்லைன்றது எதுவுமே கிடையாது. ஆனால் அறியாமையின் காரணமாக அந்த வயதான அம்மா என்ன பண்ணுறாங்க, மறுபடியும் எந்த பாரத்தை சுமந்துட்டு இருந்தாங்களோ அதே பாரத்தை மறுபடியும் சுமக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்போ கடவுள்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணுறதுல என்ன பிரயோஜனம் இருக்குது? இந்த மாதிரி பௌத்திகமான ஒரு லாபத்துக்காக, பௌதிக புலன் இன்பத்துக்காக. ஸோ அதனால் இந்த பௌதிக செயல்களுமே கூட புண்ணிய செயல்களாக இருந்தால் கூட அது மோசமானது தான், அது நமக்கு நல்லது கிடையாது. காரணம், அது நம்மளை இந்த பௌதிக உலகத்தில் பந்தப்படுத்தி கொண்டே இருக்கும். ஸோ அதனால தான் இது ரெண்டும் இல்லாத கர்மா விகர்மா ரெண்டும் இல்லாத அகர்ம செயல்களில் ஈடுபடணும்னு சொல்லப்படுது. ஸோ அதை தான் இங்கே பிரபுபாதர் சொல்கிறார். இத்தகு சூழ்நிலையில் இதயத்தினுள் வீற்றுள்ள பரமாத்மாவின் வழிகாட்டுதலின் கீழ் கிருஷ்ண உணர்வில் எவனொருவன் செயல்படுகின்றானோ அவன் இயற்கையாகவே எந்த செயலாலும் பந்தப்படுவதில்லை. ஸோ பரமாத்மாவின் வழிகாட்டுதலின்படி, குருவோட வழிகாட்டுதலின்படி யார் ஒருத்தன் செயல்படுறானோ அவன் எந்த செயலாலும் பந்தப்படுவது, அவனுடைய செயல்கள் எல்லாம் பக்தி செயல்களாகிறது, உன்னதமான செயல்களாகிறது. அப்போ அந்த செயல்களுக்கு விளைவுகள் கிடையாது. ஏன்னா அது பௌதிக தளத்தில் இல்லை. அந்த செயல்களினுடைய விளைவு பகவானுடைய திருவடியில் நித்தியமாக சேவை புரிவதற்கான ஒரு பலனை கொடுக்கிறது. ஸோ பூரண கிருஷ்ண உணர்வில் இருப்பவர்களின் செயல்களுக்கு இறுதியான பொறுப்பாளிகள் அவர்கள் அல்ல. அவங்க ஏன்னா முழுக்க முழுக்க அவங்க தன்னை குருவிடத்திலும் கிருஷ்ணரிடத்திலும் சரணடைந்து கொள்கிறார்கள். அவங்க வந்து முழுக்க தன்னை ஒப்படைச்சிடுறாங்க. அப்போ அவங்களுக்குன்னு ஒன்றுமே கிடையாது. அவங்க செய்கிறதுன்றது எல்லாமே அந்த பகவான் கிருஷ்ணருடைய திருப்திக்காக தான், கிருஷ்ணருடைய விருப்பத்தின்படி தான் அவங்க செயல்படுறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த செயல்களுக்கு பொறுப்பு கிருஷ்ணரே ஏற்றுக்கிறார்.
இப்போ இந்த பௌதிக உலகத்தில் இருக்கிற வரைக்கும் நம்ம பௌதிக புலனின்பத்திற்காக செய்யக்கூடிய எல்லா செயல்களுக்கும் நம்ம தான் பொறுப்பாளிகள். காரணம், கிருஷ்ணர் அதை செய்யக்கூடாதுன்னு சொல்றார். இருந்தும் இல்லை நான் அதை தான் செய்வேன் அப்படின்னு அடம் பிடிக்கிறோம். அப்போது அதுக்கு பொறுப்பாளிகள் நாம தான். அதன் காரணமாக தான் நம்ம நம்ம செய்யக்கூடிய இந்த கர்மாவோட வினைவை விளைவை கர்ம வினையை நாமே அனுபவிக்க வேண்டியிருக்கு. அது நல்லதோ கெட்டதோ. ஆனால் பகவான் சொல்கிறபடி, பகவான் விருப்பத்தின்படி நம்ம செயல்பட்டோம் அப்படின்னா அதுக்கு விளைவுகளே கிடையாது. பகவான் அதுக்கு பொறுப்பேற்கிறார். அப்போது விளைவுகள் இல்லாமல் இருக்கும்போது அவர் இந்த பௌத்திக உலகத்தில் இந்த உடலை விட்ட பிறகு மறுபடி இங்கே பிறக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் போயிடுது. ஏன்னா இவர் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே இங்கே பிரபு சொல்ற மாதிரி எல்லாம் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் பரமாத்மாவின் பரம இச்சையை சார்ந்தவை. ஸோ அதுதான் ரகசியம். நம்ம எல்லாரும் இந்த உலகத்தில் பகவானுடைய விருப்பம் என்னன்றதை தெரிஞ்சுக்கணும். முதல்ல பகவான் யாருன்னு தெரிஞ்சுக்கணும். அப்பதான் அவருடைய நாம ரூப குண லீலைகள், அவருடைய விருப்பு எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். உலகத்தில் வேற எந்த மதத்திலையும் வேற எங்கும் கிடைக்காத தகவல்கள் எல்லாம் நமக்கு சாஸ்திரங்கள் கொடுத்துருக்கு, ஆச்சாரியர்கள் நமக்கு கொடுத்துருக்காங்க. எல்லாம் அனுபவபூர்வமாக அனுபவித்து அதை நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் இப்போ போய் கஷ்டப்பட்டு ஆராய்ந்து யார் கடவுள், கடவுளுடைய பேர் என்ன, அவருடைய குணம் என்ன, இதெல்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ணி நேரத்தை வீணடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏற்கனவே எல்லாம் பண்ணியாச்சு. எல்லாம் ரொம்ப விரிவாக ஆச்சாரியர்கள் நமக்கு பல்வேறு சாஸ்திரங்கள் மூலமாக நமக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம நேரத்தை எல்லாம் அவங்க மீதி பண்ணிட்டு போயிட்டாங்க. நம்ம இப்போ செய்ய வேண்டியதெல்லாம் அவங்க கொடுத்துருக்கிற வழிகாட்டுதல் படி நம்மளுடைய பயிற்சி முழுமையாக பூரண நம்பிக்கையோடு அந்த பயிற்சியில் ஈடுபடணும். அவ்வளோதான் நம்ம செய்ய வேண்டியதெல்லாம். அப்படி செஞ்சோம்னாலே போதும், நம்ம வந்து இந்த உலகத்தில் மறுபடியும் பிறவ பிறவா நிலையை அடைஞ்சிட முடியும்.
ஸோ அவ்வளவு எளிதாக இருக்கிறதுனால தான் சில பேர் இதை வெவ்வேறு விதமாக விமர்சனம் பண்ணுறாங்க. ரொம்ப கஷ்டமாக ஒரு அஷ்டாங்க யோகா பயிற்சி மாதிரி கையை காலை முறுக்கி மூக்கை அழுத்தி அதை பண்ணி இதை பண்ணி கஷ்டமான பயிற்சியில் ஈடுபட்டால் ஆ இதுதான் நல்லது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அப்படி கிடையாது. பகவான் கருணை கொண்ட அவர் கருணையோடு ஒரு வழிமுறையை கொடுத்தா அது கஷ்டமாக இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. ரொம்ப ரொம்ப எளிமையான வழிமுறையாக இருக்கலாம். அதே சமயத்தில் மிக மிக உயர்ந்த பலனை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கலாம். அதுதான் நாம சங்கீர்த்தனம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அதனால தான் ஸ்ரீல ரூப கோஸ்வாமி ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவை எப்படி புகழ்றார்? நமோ மகாவதான்யாய கிருஷ்ண பிரேம பிரதாயத்தை கிருஷ்ணாய கிருஷ்ண சைத்தன்ய நாம்னே கௌரத்விஷே நமஹா. இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப மிக கருணை வாய்ந்த ஒரு அவதாரம் அப்படின்னா அது ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு. ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பகவான் கிருஷ்ணரா வந்து பகவத்கீதை உபதேசம் பண்ணி சர்வதர்மான் பரித்யஜ மாமேகம் சரணம் ரஜன்னு சரணடைய சொல்லி கேட்டார். ஆனால் எல்லாரும் தயாராக இல்லை, எல்லாரும் சரணடையில. ஸோ பகவான் பார்க்குறார், மறுபடியும் சைத்தன்ய மகாபிரபுவை வந்து ஒருவேளை இவங்களுக்கு எப்படி சரணடைகிறதுன்றதை நம்மளே செயல்படுத்தி காட்டினா, செஞ்சு காட்டினா செய்வா சரணடைவாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு நமக்கு ஒரு பக்த ரூபத்தில் வந்து எப்படி இந்த பக்தி செய்கிறது, எப்படி சரணாகதி அடையிறதுன்றத செயல்படுத்தி காட்டுறார். அதுதான் சைத்தன்ய மகாபிரபு. ஸோ இதை விட நமக்கு வேற என்ன செய்ய முடியும்? என்ன வழிமுறைன்றதை சொல்லியாச்சு, அதை எப்படி செயல்படுத்தணுன்றதையும் செயல்படுத்தி காட்டியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம தான் நம்ம தான் வந்து நம்முடைய பயிற்சியை செய்யணும். நமக்காக வேற ஒருத்தர் பயிற்சி பண்ண முடியாது. ஸோ ஏன்னா நம்ம ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட ஆத்மாக்கள், நம்ம ஒவ்வொருத்தருடைய நன்மைக்காகவும் நம்ம தான் செயல்பட்டாகணும். ஸோ அதனால் கிருஷ்ணர் பகவத்கீதையில நமக்கு எவ்வளவோ நிறைய அற்புதமான விஷயங்களை கொடுத்துருக்கிறார். ஸோ இங்கே கர்த்தா யார் அப்படின்னு கேட்கும்போது, நான் செஞ்சேன், நீ செஞ்ச, அவர் செஞ்சார் அப்படின்னு நம்மளை நாம சொல்லிகிட்டு இருக்கிறது புத்திசாலித்தனம் கிடையாது. இங்கே கிருஷ்ணர் தெளிவாக சொல்கிறார். ஏற்கனவே நமக்கு மூணாவது அத்தியாயத்தில் சொல்கிறார், கர்த்தாகம் இத்தி மன்யத்தை அகங்கார விமூடாத்மா அப்படின்னு சொல்கிறார். நான் தான் கர்த்தா அப்படின்னு ஒருத்தன் நினைக்கிறான்னா அவன் பெரிய முட்டாள்னு சொல்கிறார். இருந்தாலும் இங்கே இன்னும் கொஞ்சம் விரிவாக யார் கர்த்தா அப்படிங்கிறத விவரிக்கிறார். ஸோ இந்த ஐந்து காரணங்கள் இங்கே சொல்லியிருக்கிறார். ஸோ நடைமுறையில் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக யோசித்து பார்த்தோம் அப்படின்னா இது எந்த அளவுக்கு உண்மையா அப்படின்றது நமக்கு புரிய வரும். ஸோ உடல் கர்த்தா செயல்ப செய்பவன், அதாவது ஜீவாத்மா, பல்வேறு புலன்கள், பலதரப்பட்ட முயற்சிகள், இறுதியாக பரமாத்மா. ஸோ இந்த ஐந்து காரணங்களும் இருக்குது ஒரு செயல் செய்யப்படணும் அப்படின்னா. இதில் அல்டிமேட்டாக பரமாத்மா தான் நமக்கு அனுமதி கொடுக்கிறார். ஸோ இந்த புரிதல் இருந்து இதன் அடிப்படையில் நம்ம நம்ம வாழ்க்கையில் செயல்பட்டோம் அப்படின்னா நம்ம மறுபடியும் இங்கே பிறவி எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஹரே கிருஷ்ணா. பகவத் கீதை உண்மை உருவில் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய்.